அட கலியுதலாலிங்கி நம்மையே கலந்து பார்க்கிறான் அங்கி. காலன் வந்தாலே எங்கி கடனேறி ஐயா தனதானே. வேற அந்த ஊர்ல அதிகமா இதெல்லாம் பாடுறது இல்லை.
சரிங்க.
ஏன்னு கேட்டா வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவது என்ன, இங்கு யார் சுமந்திருப்பார் இச்சரக்கை யார கட்டி செட்டியாரணும்.
யார கட்டி செட்டியார?
இந்த கதை எனக்கு வேண்டிய பேர் கேட்க மாட்டாங்க.
ஆமா.
அதனால மூட்டை கட்டிட்டு நான் போயிருது.
சரிங்க.
வந்த உடனே எனக்கு சூடு ஏத்தினாரு தலைவர் உக்காந்துக்கிறாரு.
ஓஹா.
எங்க ஊரில்பா இது நல்ல கதை யார் பேசுறாங்களோ அவங்களுக்கு மரியாதை வரவேற்பு கொடுக்கும் அப்படி எனக்கு சூடு ஏத்தினாரு.
சரி, கொடுப்போம். அதனாலதான் என் பொண்டாட்டி பாட்டு நான் பாடினேன்.
போன் பாட்டு பாட்டு நீ பாடியா?
என்ன எனக்கு வீட்டுல திரும்ப எழுதி கொடுத்ததான் பண்ணேன்.
சரி அப்படியே அதுக்கு என்ன ஆட கன்றாவிய
தட்டா தானா தானானே தனியா போய் பேனானே தண்ணி இல்லாமல் வந்தானே தனதானே. அதோட பண்ணா
ஐயோ
வீட்டுக்காரி அரிசிக்காரி என் வீட்டுக்காரி என்ன காரி பக்கத்து வீட்டுக்காரி பருப்புக்காரி அவ பேரால மேல.
இந்த பாட்டுலாம் உனக்கு யாரா எழுதி கொடுத்தது?
அதான் என் பொண்டாட்டி எழுதி கொடுத்த பாட்டு.
சரி சரி, அது வீட்டு உள்ளே பாடுங்க இருக்கணும் நீ.
அந்த குறையும் சொல்லுங்க.
ஆஹா, கழிவுதலா நாளுங்கன்னு சொன்னேன். ஒரு மனிதனாக பிறந்தா பிரம்மதேவன் என்ன பண்ணிக்கிறாரு? 120 வருஷம் ஆயுள் கட்டி வச்சுக்கிறார்.
எழுதுறார்.
ஒரு மனுஷன் பிறந்த ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் 120 வருஷம் இருக்கணுமா.
ஆமா. இருக்கணும்.
அந்த நாளையில இருந்தவங்களா இருந்துக்கிறாங்க.
ஆமா.
100 வருஷம் தாண்டனா காது கேட்காது, கண்ணு தெரியாது, வீட்டுக்கு வீடு ஒரு கிழ போன உக்காந்து இருக்கும்.
ஆமா. இருக்கும்.
அது ஆனா உயிர் போகாது.
ஆஹா.
அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னடா இது உயிர் போகாது இருக்குது அப்படின்னு சொல்லி கொசமுட்டுக்கு போயிட்டு மத மத காஞ்சால் செய்துன்னு வந்து அது உள்ள உட்கார வச்சு மேல பழம் போட்டு மூடி நத்தாங்குடுக்குள்ள கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் சோறு சாங்கியத்துக்கு வச்சு உயிரோட கொண்டு போய் சமாதி வச்சுக்கிறாங்க.
கொண்டு வந்து சரிங்க. இருக்கு இருக்கு எங்க ஊர்லாம்.
ஆமா, இப்ப இருக்கிறவன் 40 வருஷம் தாண்ட மாட்டுறான்.
30ல போடுறான்னு.
ஏன்னா மாரியாத்தா கோயில் திருநா வந்தாதான் குடிக்கணும்னு காசு ஏற்று வச்சுக்கிறான்.
ஆமா.
குடிச்சிட்டு எங்க போவான்? ஊருக்காரங்கிட்ட எவனா போனா பட்டறை தடுத்துருவான்னு சொல்லிட்டு ஆட்டக்காரன் எங்க பண்ணுகிறானோ அவங்ககிட்ட தான் வந்து தாக இருப்பான்.
ஆமா. ஆமா.
அவன் பாதியிலே போய் சேர்ந்துடுறான்.
ஆமா.
அதனால கழிவுதடா நாளிங்கி இந்த 120 வருஷத்துல நீங்க நானும் பேசினுக்கிறோமே, இது அணு அணுவா குறைஞ்சு நிக்குது.
ஆமா. கொஞ்சம் கொஞ்சமா குறையுது.
கழிவுதடா நாளிங்கி நம்மை கணக்கு பார்க்கிறான் அங்கி.
நானுங்க ராணங்கு யமதா சத்ராபத்ரா.
யாரு கணக்கு பார்க்கிறான்? தென் திசைக்கு அதிபரான யமன் எப்ப அவனால முடியுமோ, அவன் உயிரை பிடிக்கலாமோ அப்படின்னு கணக்கு பார்க்கிறான்.
முடியுமோ? ஆமா. ஆமா.
அப்ப சாகும் போது இந்த உயிர் உடலாம் எங்க போய் சேருது?
எப்படி போகுது?
ஐயா காத்து சேரு விண்ணோடி இந்த காயவரம் மண்ணோடு கடம்பளுக்கு நீதானே கடனே. காற்று சேரும் என்னோடு சாகும் போது இந்த உயிர் உடல் எல்லாம் இந்த உயிர் எங்க போய் சேர்த்து காத்தோட காத்தா கலந்து போகுது.
ஆமா ஆமா காத்தோட காத்தா போயிடுது.
எல்லா டாக்டரும் ஆபரேஷன் பண்றாரு.
ஆமா ஆமா
உன் நுரையீரல் இப்படிதான் இருக்கும், கிட்னி இப்படிதான் இருக்கும், எல்லாரும் எடுத்து காட்டுறாங்களே.
ஆமா
யாராவது உன் உயிர் இப்படி இருக்குன்னு யாராவது எடுத்து காட்டுறாங்களா?
காட்ட முடியாது முடியாது.
உயிரை நம்ம கண்ணால பார்க்க முடியாது. காத்தோட காத்தா கலந்து போகுதான்.
ஆமா பின்னோடு மண்ணோடு.
காற்று சேரும் விண்ணோடு இந்த காயம் வேறு மண்ணோடு. ஒரு மனுஷனா பிறந்தா எரிச்சாலும் புதைச்சாலும் இந்த மண்ணு தான் அழிகிறோம்.
ஆமா
கலந்து காயம் வேறு மண்ணோடு கடன் பழிக்கு நீதானே இங்க கடன் ஏது.
மண்ணோடு. சரிதான்.
சாகும் போது கடன்காரனா சாவுறான்.
ஆமா
பிறக்கும் போது மட்டும் ஒரு அத்தியாயம் தெரியுது.
எப்படிங்க மூடிக்கிட்டு.
கையை நல்லா கெட்டிமா மூடிக்கணும் வரான். ஆமா, கையை குழந்தை சின்ன குழந்தை இருக்குன்னு வச்சுக்க, கையை இப்படி திறந்து விட்டா கூட திறக்குது.
ஆமா அப்படியே மூடிக்கும்.
ஏன் திறக்கல?
ஏன்
பாட்டம் பாட்டி சம்பாதிச்சு சொத்தை பிளாட்டு போட்டு விற்க போறேன், ரைஸ் மில்லு கட்ட போறேன், பஸ் வாங்கி ரோட்ல விட போறேன் அப்படின்னு ஆசையெல்லாம் ஒருத்தன் வெளியே வரான்.
விக்க போறான், விட போறான், வருது.
அவன் சாகும் போது என்ன பண்றான்? கையை அம்போன்னு திறந்து விட்டுறான்.
பிரிச்சு போடுறான்.
ஏன் இதுக்கு என்ன அர்த்தம்?
ஏன்
நான் வரும்போதும் ஒன்றும் கொண்டு வைக்க, திருப்பி நான் போகும்போதும் எதையும் எடுத்துன்னு போகல, பாத்துங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போறான்.
கொண்டுகிட்டு வரல, எல்லாம் கைய பாத்துங்க, வெறுங்கையோட தான் போறான். ஆமா பின்னோடு மண்ணோடு.
காற்று சேரும் விண்ணோடு காயமேறும் மண்ணோடு கடன் படிக்கு நீதானையா கடன் ஏது. சாகும் போது கடன்காரனா சாவறான்னு சொல்லினேன்.
ஆமா ஆமா
உயிர் விட்டு போகுது. பொண்டாட்டிக்காரி வருவா, அழுவா, ஐயோ என் சாமி என்னை விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு ஒரு அன்போடு அழுகுறா.
என்ன எப்படி
அழுகுற வகையில ரெண்டு வகை இருக்குது. இந்த அன்போடு அழுகுறாடான்னு அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
என்ன
அவன் நிறைய சொத்து சேர்த்து வச்சுக்கிறான்னு அர்த்தம்.
அர்த்தம்?
ஒருத்தி வருவா, தண்ணி கொடுத்த அப்படியே கீழே கடைச்சிட்டு, அட கம்மியாட்டியோ கொஞ்சம் தூக்கிட்டு போவோம், கொஞ்சம் வாரிட்டு போவோம், என்னை விட்டுட்டு போட்டியே, என்னையும் கூட கூட்டு போக கூடாதா அப்படின்னு லப லபன்னு அடிச்சுக்குவான்.
ஏன் அடிச்சுக்கிறான்?
அவன் கடன்காரனா விட்டுட்டு போறான், கடன் வாங்கி வச்சு போறான்.
இங்க ஒரு 10 லட்ச ரூபா கடன் வச்சுட்டு போறான். ஆம்பளை சேர்த்த உடனே பொண்டாட்டி தான் வந்து கேட்பான்.
வரவன் என்ன பண்ணும்?
அதுக்கு தான் அடிச்சுக்கிறது.
அவன் மாவகாரி வருவான். அவன் என்ன பண்ணுவான்? பாட்டு தெரியுமா, கண்டரா தெரியுமா?
ஒண்ணு இல்ல.
பெருசா ஒரு செல்லு வச்சுன்னு இருக்கும். அது ஒரு பந்தக்கால பிடிச்சிக்கின்னு இந்த துணியை வாயில வச்சுக்கின்னு, ஏப்பா எனக்கு பெரிய வண்டி வாங்கிட்டு அவன் பெரிய வண்டி வாங்கி தரேன்னு சொன்னா அதுக்குள்ள செத்துட்டான்.
ஆமா சரி.
அது அப்படி பாடும்.
என்ன
வாங்க போனா ரெண்டு பேரும் யாரும் பணத்துக்கு அழுவல, அவன் வச்சிருந்த பணத்துக்கு தான் அழுகுறான்.
இல்ல பணத்துக்கு தான் அழுகுறாங்க.
அந்த நிலையில எதுவுமே சதம் இல்லை.
இல்ல இருக்க.
அப்படி எல்லாம் இருக்க நாராயண கிராம அள்ளி உள்ள வெள்ளைக்கு யாத்தார் அடித்தார் என்று பள்ளி கொண்டிரோ பயந்து மகாராஷ்டிரமானம் பந்திய எந்நாட்டிற்கும் பொன்னாடாக வைக்க முடியான இந்த கொணலவாடி என்று சொல்ல முடியான புண்ணிய நகரிலே அம்மன் பெருநாள் கொண்டாடப்பட்ட பிறகும், மதுரை வீர சுவாமி பெருநாள் கொண்டாடப்பட்ட பிறகும், தலைவர் நாட்டாமை கர்ணிகர் குடி என்று சொல்ல முடியான பெரிய மனிதர்கள் அர்த்தமான பெருநாள் கொண்டாடப்பட்ட பிறகும் எனக்கு சம்பந்தியாக வைக்கக்கூடிய மச்சான் கொண்டு வந்து காசு கொடுத்தாரு என் தங்கச்சி வீட்டுக்காரரு.
பயந்து. சாரி. பிறகும் சரி கொண்டாடிய பிறகும் ஓ சம்தியா பரவாயில்லையா?
ஏன்னா சின்ன வந்து பெரியவங்க இருக்கும்போது சின்னவங்க பேரை சொல்லலாமா?
சரி.
அவங்க அப்பா இருக்கிறாரு சக்கரபாணி செட்டியார் அவர்கள் கொடுக்கப்பட்ட சொர்ணகட்டி விநாயகன் ரூபாய் 50.
சரி.
இது யாருக்கு அற்புதம் என்றால் ஆயர்பாடி கண்ணனா சோதேல கண்மணி பங்கில இருந்து ஒரு காணிக்கை கொடுக்க மீண்டும் மறுகாணிக்கை மலைபோல் கோயில் கிருஷ்ணனும் சுவேஜியும் அம்மா தூரம் பேசி இருந்தியப்பா.
சரி. பேசுறீங்க.
என் நீ யாரு, எங்க இருந்து வந்த?
நீ யாருமா? என்ன சமாச்சாரம் சொன்னாதானே தெரியும்.
ஐயோ கேட்டிய நீ? ஐயோ வேடிக்கை பாக்குற நீ, வேடிக்கை பாக்குற பண்ணி எங்கேயாவது வந்து ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போன விட்டுட்டு இன்னைக்கு எங்க போ 4-5 வருஷம் ஆகுது இந்த பொண்ணு வேஷத்தை நான் தொட்டு.
சொல்லுமா. யா ஆ ஆமா சரிதான்.
ஏன் பொதுவாக இடத்துக்கு போனா அரியா பசங்களுக்கெல்லாம் பிடிக்காது, பெரியவங்களுக்கெல்லாம் பிடிக்கும்.
ஆ ஆ ஆமா ஆ
அரியா பசங்களுக்கு எப்படி சின்ன சின்ன பசங்களாம் வரணும், டான்ஸ் போடணும்.
ஆ ஆ சரி. ஆ இல்ல இல்ல.
இப்போ நம்மளால மாறுற கதையாது. அதனால வேண்டி
ஆ
இப்போ இந்த பேர என்ன சொன்னேன் நானே, நீலாவதி என்று மட்டும் தான் தெரியுமே தவிர நாங்கள் எந்த நாடு, யாருக்கு மனைவி, இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
ஆ நீலாவதி நீலாவதினு சொன்னேன். ஆமா. ஆ யாருக்கு மனைவி, உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன?
ஓஹோ, பேரை தான் சொல்லிட்டேன்.
ஆமா.
அதனால வேண்டி இந்த பூமாதலும் ஆமதலும் போற்றி புகழும்படியான காசிபுரி பட்டணம் இருக்கிறது.
ஆ ஆ ஓஹோ.
இந்த காசிபுரி பட்டணத்தை திறத்தோடு பரிவாரம் செய்து வரக்கூடிய அவர்ரா அவர்.
ஆ சரி வரக்கூடிய
ஏய் அடவான் தாக்கா இருக்க என்னடா என்ன அவர்ரா?
நாள் வந்தது பொண்ணு வேஷம்.
ஆமா.
ஒண்ணு கூட அவருன்னு சொல்ல மாட்டேங்குத.
ஆ
ஏதோ நாமளும் வீட்டுக்கு வீட்டுக்கு போகாத கிடக்குறோமே, நீ அவருன்னு சொல்றேன்னா அவரு.
ஆ அதையாடா சொன்ன பொதுவில் போனோண்ணா, அதையா சொன்னோட்டா அவருன்னு சொன்னேன்.
ஓ யா ஆ
எங்க வீட்டுக்காரர் பேரை நம்ம வாயால சொல்லக்கூடாது.
ஏம்மா கொண்டம் பேர சொல்லலாம், கொழுந்தனா பேர சொல்லலாம், மூத்தார் பேர சொல்லலாம், மாமனா பேர சொல்லலாம், மருமகன் பேர சொல்லலாம், மாமன் பேர சொல்லலாம்.
ஆ சரி சரி. ஆ சரி.
ஆனா ஒருத்தன் பேரை தான் சொல்லக்கூடாது.
யார் அது?
கல்லாமுடைய பேரு
அது கம்யூனிட்டிக்கு போனோம்.
அப்படியே தாத்தா வீட்டுக்கு வீட்டுக்காரர் பேர் சொல்லலாமா?
ஐயோ அதுக்கு இல்ல, இன்னைக்கே இருக்கிறாங்க பொம்பளைங்க.
பொதுவா வச்சுக்க, நீ இங்கேருந்து வந்து இப்ப நீ ராஜாவுக்கு கொண்டாடி, நீ அங்கேருந்து வந்து நான் பயணி வேலை வச்சிருக்கேன்னா அந்த சும்மா விடுவேனா?
ஆ சரி. ஆமா. ஆ சரி.
அதுக்குதான் கொண்டும் பேர் சொல்லிடலாம்.
ஆமா.
ஆனா கல்லாமுடைய பேர் தான் சொல்லக்கூடாது.
இன்னைக்கா
ஓ
அதானே கேக்குறேன்.
ஏயா நீ வாத்தியாரு பெரிய மனுஷன் ஒண்ணு சொல்லலாம், எந்த சொன்னா ஏத்துக்குவாங்களா?
அதுக்கு இல்லடா, இன்னைக்கு அந்த கட்டுமானத்தோட இருந்தாங்கிறாங்க.
ஆமா.
போன வாரம் திருக்கோயிலூர்ல சென்னையில் ஆஸ்பத்திரிக்குத, அங்க கண் சிகிச்சை முகாம் நடந்தது.
ஓ
நான் வண்டியில் வந்துக்கிட்டே இருக்கும்போதே பார்த்தேன். போ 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 வர போ
போட பையன் வர உன் கொஞ்சம் வெள் தண்ணி போட்டு வைக்க சொல்ல போடா. சுடு தண்ணி போட சொல்ற உன்
போ.
வாட்டுக்கு சுத்துவான். எங்க அந்த பையன் தண்ணி போட்டதுன்னா ஒரு இடம் படுக்காது.
என்ன பண்றது, கடவுள் அது போல எழுதிட்டான்.
என்ன பெரிய பையன்
உன் தலையில கடவுள் அது போல எழுதிட்டான்.
என்னதுக்கு சொல்ற, புள்ள பெத்த புண்ணியம் இல்ல.
எச்சப்போ
எந்தெந்த தெருல மாட்டி நின்னுமோ அங்கங்க மாட்டி நின்னுது.
இந்த 2 மாசமா உங்க பசங்க பண்ற அர்த்தம்,
ஊர்ல தலையை காட்ட முடியல என்னால.
எங்க போனாலும் 4-5 பேர் கும்பலாக்குறாங்க. அதனால வேண்டி தவறு கண் சிகிச்சை முகாம் நடந்ததே இல்லையா?
ஓ சரி.
ஒரு பெரியமா போனாங்க. சரி சரி சரி.
பேசாதடா பின்னால.
அந்த அதிகாரி என்ன பண்ணாரு, வா பெரியமா உன் பேர் என்னன்னு சொன்னாங்க.
சரி.
ஆந்த ஐயன்னாங்க. உங்க வீட்டுக்காரர் பேர் என்னன்னாங்க. நீ கண்ணு சரி அப்ப கண்ணு ஊறி காட்ட போகுது, இது ஆச்சுன்னு கிளம்பி ஓடி வந்து வெளியே வேற காட்டுக்கு அம்மா கோவம் வந்துட்டு இருக்கு.
வீட்டுக்காரர் பேரை கேட்டதுக்கு என்ன?
அது போல இருந்தா வாழ்ந்துருக்குறாங்க. இப்ப இருக்கிறவங்க தலைமையில வச்சு தான் கூப்பிடுறாங்க.
நீ வேற
முருகன் பொண்டாட்டி நான் தான்றாங்க.
பங்குனி உத்தரத்துக்கு கிளம்பிட்டான்.
ஆமா
உத்தரத்துக்கு போய் சாமியை பார்த்துட்டு வர முருகன் கோயிலுக்கு.
ஆமா ஆமா.
என் பேரு முருகன். இவன் என்ன செய்யற, சண்முகத்துல குளிச்சுட்டு மொத படியில கல்பனம் கொளுத்துட்டு முருகா ரோரம் பாரு.
ஆ ஆ ஆ
மூணாவது படியில நின்னா, ஏ முருகா, ஏ முருகா, ஏட்டா ஏறி போற, ஏ முருகா விட்டு போறான், ஏ முருகா, ஏ முருகான்னு பின்னாலேயே வரான்.
ஆ. ஏ முருகா ஏத்ரா என்ன?
மலை ஏற ஏன் நேரம்.
சரி சரி, அது போனால் போகட்டும். இந்த மகாராஜா இருக்கிறாரு எங்க வீட்டுக்காரரு, நீ சொன்னேன்னு சொல்றேன் நானு.
ஓ சொல்லுமா.
காசி மகாராஜி அண்ணனுக்கு நான் பாரியாளாக வைக்க முடியாத இல்லத்தை அரசியாக வைக்கக்கூடிய என்னுடைய பெயரோ நீலாவதி அம்மையார்.
ஓ காஞ்சி மகாராஜன். நீலாவதி அம்மை.
உன் கூட இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேனேப்பா, எனக்கு வேவது ஒரு பக்கம் விளையுது ஒரு பக்கம்.
ஆமாமா. ஏமா வேவுது?
அதுக்கு இல்லப்பா, என் குடும்ப நிலவரத்தை நினைச்சா எனக்கு குறையா இருக்குதப்பா.
ஏமா என்ன குறை?
அப்பா.